வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. சென்னையில் இன்னைக்கு கிளைமேட் சூப்பராக இருக்குது. நேற்று நைட்டு மழை பெஞ்சிருக்கு. ஸோ கிளைமேட் கொஞ்சம் குளு குளுன்னு இருக்குது, வெயில் இல்லை. நேற்று காலை வெயில் சுரின்னு அடிச்சுது. உங்கள் ஊரில் மழை பெய்யுதா? கிளைமேட் பாருங்கள், அப்படியே காமிக்கிறேன். உங்கள் சென்னையில் மேகமூட்டமாக இருக்குது, கொஞ்சம் சில்னஸாகவும் இருக்குது. ஓகே, பார்த்தீங்களா? இந்த சென்னை எப்படி குளு குளுன்னு இருக்க, உங்கள் வில்லேஜ் சைடுலாம் எப்படி இருக்கும்? பச்சை பசேல்னு சூப்பராக இருக்கும்ல. அதெல்லாம் கொடுப்பனவனுங்க. நீங்கள்லாம் இந்த வயல்வெளி பக்கம் கிராமத்து பக்கம் இருக்கிறவங்களாம் கொடுத்து வச்சவங்க, காட் கிஃப்டட் அவங்கெல்லாம் உண்மையுமே. சில சில பேர் வந்து தோட்டத்து வீட்டுக்கு பின்னாடி தோட்டம் வச்சுருப்பாங்க. தக்காளி, வெண்டைக்காய், கத்திரிக்காய் அழகாக வச்சுருப்பாங்க, பறிச்சு சூப்பராக செய்வாங்க. அந்த மாதிரிலாம் நினச்சி கூட பார்க்க முடியாத லைஃபு சென்னை லைஃப். அவ்வளோதான். கோயம்பேட்டில் வந்து லாரியில் ஒரு காய்கறி வந்துச்சுன்னா முதல்ல வாங்கி சேரும். அதுதான் அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக எடுத்து இது வரைக்கும் யாருமே சென்னையில் செஞ்சுருக்க மாட்டாங்க. ஓகே, ஒய்ஃபுக்கு இப்போ கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் பரவாயில்லைங்க. நேற்று நைட்டு லைட்டாக தான் இருமல் இருந்துச்சு. முந்தா நேற்றை கம்பேர் பண்ணால் ஸ்டெப் பை ஸ்டெப் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. சூரிக்கு எனக்கு எல்லாருக்கும் ஒரு 99%. எனக்கு லைட்டாக அவ்வளோ ஒரு தடவை தான் இருமல் இருக்குது. பட் ஓகே சரி. இப்போது ஒய்ஃபுக்கு என்ன நேற்று நைட்டு சொன்னாங்க, பொங்கல் சாப்பிடணும் போல இருந்துச்சு சொன்னாங்க. நான் ஹோட்டல்லேருந்து வாங்கி தரேம்மாண்ணா, இல்லை இல்லை வீட்டில் கொஞ்சம் செஞ்சால் நல்லாயிருக்கும். நாங்கள் ஹோட்டலுக்கு டால்ட்டா கிட்டலாம் போடுவாங்க. உடம்பு நல்லா இருந்தால் சாப்பிட்லாம். இப்போ தான் உடம்பு சரியில்லையா, சாரி கட் ஆகிடுச்சு. டக்குன்ட்டு ஒரு பொங்கல் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். ஈஸியாக ஒரு பொங்கல், ஐயர் வீட்டு பொங்கல் மாதிரி, ஐயர் வீட்டு பொங்கல், suresh babu வீட்டு பொங்கல் நான் எப்படி பண்ணுறேன் பாருங்கள். சிம்பிளாக தான் பண்ணுவேன். எல்லாருக்கும் தெரியும் பொங்கல் பண்ணுறதுக்கு. நான் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், செஞ்சு பாருங்கள், பிடிக்கலாம் செய்யாதீங்க. ஓகே, வாங்க டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு பொங்கல் ஒரு சாம்பார் பண்ணிடலாம். ஒரு சின்ன பேன் எடுத்திருக்கேன், எனக்கும் ஒய்ஃபுக்கும் மட்டும்தான். தம்பி வந்து பொங்கல் சாப்பிட மாட்டான், அவனுக்கு மாவு இருக்குது, தோசை சுற்றி தந்தேன். இப்போ தான் குளிப்பாட்டு மேலே வந்தேன் நான். ஸோ ஒரு சின்ன கிளாஸில் அரிசி, அதே கிளாஸ் வந்து அரை கிளாஸ் தான் சில பேர் வந்து பருப்பு போடுவாங்க. நான் அதே ஈக்குவலாக சிறு பருப்பு போட்டேன். இதை நல்லா கழுவி கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ கழுவி தேவையான அளவு தண்ணி, கொஞ்சம் தண்ணி நான் ஜாஸ்தியாக விட்டுருக்கேன். இப்போ இதில் வந்து மஞ்சள் தூள் ஒரு பிஞ்சு, தேவையான அளவு உப்பு, ஒரே ஒரு பச்சை மிளகா, இஞ்சி என்கிட்ட இல்லை, தேடி தேடி பார்த்தேன் ஃப்ரிட்ஜில் காணோம். இருந்தால் ஒரே ஒரு இஞ்சி தட்டி போட்டுங்க, அவ்வளோதான். ஓகேவா? 10 நிமிஷம் கழித்து ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இது ஆன் பண்ணல, ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும், 5 நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ வந்து இந்த பொங்கலுக்கு ஏற்ற INSTANT சாம்பார் ஒரு கொஞ்சோண்டு ஒரு கைப்பிடி அளவு துவரம்பருப்பு. இது நான் ரெண்டு பேரும் எனக்கும் ஒய்ஃப் மட்டும்தான். ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரே ஒரு கத்திரிக்காய் ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு, ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி இதில் கழுவி கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போது இந்த துவரம்பருப்பு நல்லா கழுவி ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், ரெண்டு கத்திரிக்காய், ரெண்டு பச்சை மிளகாய் போட்டேன். இதில் ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள், சாம்பார் தூள் ப்ளஸ் வீட்டு குழம்பு தூள், குழம்பு மிளகாய் தூள், இது ஒரு முக்கால் ஸ்பூன், அது ஒரு முக்கால் ஸ்பூன். தேவையான அளவு உப்பு, அவ்வளோதான். இது நல்லா கலக்கி வச்சுட்டு இது ஒரு 5 விசில், இது ஒரு 5 விசில். ஓகே, ரெண்டுத்தையும் ஆன் பண்ணியாச்சு. விசில் மட்டும்தான் வைக்கணும். இது ஒரு 5 விசில், அது ஒரு 5 விசில், வேலை முடிஞ்சிடும். அதுக்குள்ளே சில்லற வேலைலாம் இருக்குது, எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துடுறோம். விசில் போயிடுச்சு, விசில் போயிடுச்சு. இது தாளிச்சிட வேண்டியதுதான். ஓகே, நல்லா தண்ணியாகவே இருக்குது, கஞ்சி மாதிரி. இதுவும் நல்லா டிஃபன் ஊற்றுற சாம்பார் மாதிரி. இப்போ ரெண்டுத்தையும் நம்ம தாளிச்சிடலாம். ஓகே, ஒரு கடாய் வச்சுருக்கேன், காலி கடாய். இதில் கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் கம்மியாகவே நெய் ஊற்றிருக்கேன். சூடாக பார்க்கலாம், சூடாகிட்டு இருக்கு. இதில் கொஞ்சம் மிளகு, மிளகு வெடிக்கிட்டோம். அடுத்து சீரகம், அடுத்து கருவேப்பிலை. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஓகே, பொங்கல் ரெடி. ஓரத்தில் வச்சிடலாம். அடுத்து சாம்பாரை தாளிச்சிடலாம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா போடலாம், வேணாம். இஷ்டம் இருந்தால் காஞ்ச மிளகா போடுங்க, இல்லாட்டி வேண்டாம். ஓகே, ஸோ சாம்பாரும் ரெடி, பொங்கலும் ரெடி. கலக்கிட வேண்டியதுதான். கலக்கிட்டு வரேன். கேமரா பிடிச்சின்னு ஒரு கையில் கலக்கிறது கஷ்டம். இப்போ இதை வந்து பண்ணிட்டேன் இல்லையா, இதில் கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் புளி ஊற்றணும். ரொம்பலாம் கிடையாது. ஆன் பண்ணிக்கிறேன். நம்மளுக்கு சதி பண்ணுமே, சில புதுசுங்க, ஒர்க் ஆக மாட்டேங்குது. சரி, இதிலே பண்ணிக்கலாம்.
ஓகே, சாம்பார் ரெடி. இப்போ இது வந்து கொதிக்கிறதுக்கு புளி கொஞ்சோண்டு ஒரு கொதி கொதிக்கிட்டோம், அவ்வளோ அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சாம்பார் கொதிக்கிட்டோம், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி போட்டுங்க. கொத்தமல்லி எங்கே வச்சேன்னு தெரில, போடுங்க. இந்த சாம்பார் இட்லிக்கு, தோசைக்கு, பொங்கலுக்கு வேறு லெவலில் இருக்கும். ரொம்ப சூடாக இருக்கும், கொஞ்சம் ஆறட்டும். நல்லா தாராளமாக ஊற்றி சாப்பிட்லாம். ஓகே மாய், இந்த இங்கே டேபிள் உட்காந்திக்கோ, கொட்டிக்காங்க வச்சேன். இது கொஞ்சம் க்ளீன் பண்ணேன். காலைல பொரி சாப்பிட்டுருந்தேன், பசி எடுக்குதுன்ட்டு அவர் டேபிளில் போட்டிருக்கேன். போதும். சூடாக இருக்குது, கொதிக்குது. இந்த சாப்பிட்டு எப்படின்னு சொல்லு. கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாரு, சூடாக இருக்க போது வாயில் வச்சு. நல்லா இருக்கா பாரு. ஆ நல்லா இருக்கா? இந்த ரொம்ப நெய்யெல்லாம் ஊற்றல, கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். இந்த சாம்பார் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். கொடுத்தாச்சு. எனக்கு வந்து மாதிரி கப்பில் கிண்ணத்தெல்லாம் சாப்பிட பிடிக்காது. நல்லா ஒரு தட்டை எடுத்து நல்லா தட்டி போட்டு, அதாவது எனக்கு வந்து பொங்கல் வந்து கம்மியாக இருக்கணும், சாம்பார் நிறைய இருக்கணும், அதான் டேஸ்ட்டு. இப்படி இருக்குங்களா? இப்போ பாருங்கள் எப்படி ஊற்றுறோம் பாருங்கள். அப்படி ஊற்றணும். நல்லா சாப்பிட்ணுங்க. அடுத்த நிமிஷம் நிச்சயமில்லாத வாழ்க்கை. இரவு வரைக்கும் சந்தோஷமாக சாப்பிட்டு சூப்பராக இருக்கலாம். ஓகே, அவ்வளோதாங்க. இந்த மாதிரி பொங்கல் கம்மியாக இருக்கணும், சாம்பார் ஜாஸ்தி இருக்கணும். எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா. உங்களை எப்படி பிடிக்கும்? இந்த மாதிரி தட்டில் போட்டு பொங்கல் சாப்பிட பிடிக்குமா? இப்போ எங்கள் ஒய்ஃப் நான் தந்தேனே கப்பில், அந்த மாதிரி பிடிக்குமா? சொல்லுங்கள். வாங்க சாப்பிட்லாம். சிம்பிளாக ஒரு பொங்கல், ஒரு INSTANT சாம்பார். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். ரொம்பலாம் கஷ்டப்படத்தில் டக்கு டக்குன்னு பண்ணிடலாம். எவ்வளோ நேரம் வச்சு பாருங்க பார்க்குறதுக்கு. ஓகே, பண்ணி ஊற்றுதோ. அடுத்தடுத்த வேலைகள் இருக்குது. இப்போ வந்து தம்பி பொங்கல் சாப்பிட மாட்டான், அவனுக்கு வந்து தோசை மாவு இருக்குது. ஒரு 3 தோசையும் சாம்பார் கொடுத்தா சாப்பிட்ருவான். இந்த மாதிரி செஞ்சு பார்த்து எப்படின்னு சொல்லுங்கள். Okay, thank you.